Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாகவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும் குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. மீனராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணம் பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும், புத்திசாலி குணம் இருக்கும். மீனராசி அப்படின்ட்டு பயங்கரமா சிந்திப்பாங்க மீனத்துல பிறந்துட்டாவே. ஏன் சிந்திப்பாங்கன்னா, இந்த ராசியுடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? மீனை கொடுத்துருக்காங்களா? இதுல போவோமா, அதுல போவோமா, இப்படி போலாமா, அப்படி போலாமா, எதுலாச்சும் போய் நம்ம சம்பாதிக்கணும், வருமானம் தீட்டணும் அப்படிங்கிற எண்ணம் தான் மீனத்துக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். பயங்கரமான ஆராய்ச்சி திறன் இவங்ககிட்ட மட்டும் தாங்க இருக்குது. பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. ஏன் புத்திசாலியா இருப்பாங்க? இவங்க இவங்களுடைய ராசியில பாருங்க, யார் உச்சமாகிறார்? சுக்கிரபகவான் உச்சமாகிறார் பாருங்க. அப்ப ஆசைகள், அந்த மறைமுக எண்ணங்கள் எல்லாமே பயங்கரமா ஒளிஞ்சிருக்குது. ஏன் ஒளிஞ்சிருக்குது? எட்டாம் வீட்டு அதிபதி மீன ராசில இருந்து பாருங்க, எட்டாம் வீட்டு அதிபதினா சுக்கிர பகவான் வருவார். அடுத்த மூணாம் வீட்டு அதிபதினா சுக்கிர பகவான் வருவார். அப்ப ஆழ்ந்த சிந்தனை, பயங்கரமாக ஒரு சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நிறைய பேர் பாருங்களேன், பூர்வீகத்தை விட்டு வெளியில இருப்பாங்க, பிறந்த இடத்தை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீனராசியா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய வசிக்கக்கூடிய நபர்கள் மீனராசியா இருப்பாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மீனராசியா இருப்பாங்க. மீன லக்னம் மீனராசியா இருப்பாங்க. மருத்துவத்துறை எல்லாமே மீனராசி மீன லக்னம் தான். Share marketing business, commission business எல்லாமே மீனராசி தான். வட்டி தொழில், ஒரு பொருளை காசு வச்சு விற்கிறது வட்டி தொழில், ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த இது மீனத்துக்குள்ள கண்டிப்பா வந்துடும். எல்லாமே இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீனத்துல நம்ம எடுத்து சொல்லலாம். கண்டிப்பா இதுல வருவாங்க, அவங்க இதுலதான் போவாங்கன்னு சொல்லி காட்டும். நல்ல ஒரு படிப்பு கல்வி, நாலு பேருக்கு மதிப்பு சொல்றாப்புல, ஒரு போதனை சொல்றாப்புல அவருடைய சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஒரு இதுக்கே தலைவராக இருக்குது, ஒரு நிர்வாகத்துக்கே தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நம்ம எடுத்து சொல்லலாம் மீனராசி. அப்ப அந்த மீனத்துக்கு அந்த எண்ணம்லாம் நிறைய இருக்கும். அப்படி ஒரு மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இது யோகமா அவ யோகமா? என்னை பொறுத்தவரை இது யோகம்தான். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட் உங்களுக்கு வந்துடும். ஏன் வந்துடும்? சூரியன் உங்க ராசியில இருக்காருங்க. ஏப்ரல் மாசம் வரை சூரியன் இருக்காரு. அப்ப நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப அப்படிப்பட்ட ராசி தான் இந்த மீன ராசி. இப்ப இந்த மீன ராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பா? இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனை எடுத்துக்கோ எடுத்துக்கூடாது இந்த பலனை. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகம். நீங்க உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ இந்த தொழில் பண்ணுவீங்க. உங்க ஜாதகத்துல வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த தொழில் பண்ணுவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்பு கல்வி இந்த படிப்பை படிப்பீங்க, நீங்க திருமணத்தை வயசு பண்ணுங்க நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் இத்தனை குழந்தைகள், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சுதான் சொல்லுவாங்க. உங்களுடைய தசா புத்தி, அதுக்குதான் தசா புத்தின்னு சொல்றது. அதை கரெக்டா அதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பலன் கரெக்டா வரும். ஒரு சில பேர் இதை ஃபுல்லாவே அப்படியே பலன் எடுத்துக்கிறாங்க. சரி, இதான் போல நம்ம ஜாதகம் அப்படின்னு எடுக்கிறாங்க. உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசும். இது கோச்சார பலன், இது உடல் உயிர் எங்க எங்க இருக்கு? உங்க விதி ஜாதகத்துல இருக்குது. அப்போ அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்வேன்னா, ஒரு பொது பலன் பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான்.
இப்ப இந்த மீனராசிக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மீனராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருவருளே கிடையாது. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும்? உங்க ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மீன ராசியில. அடுத்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க மேஷ ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இரண்டாம் பாவத்துக்கு வர்றார். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து உங்க ராசிக்கு வர்றார். அப்ப என்னை பொறுத்தவரையும் பாருங்க, எல்லா கிரகமுமே உங்க ராசி மேல பயணிச்சு நிக்குது. எல்லா கிரகமுமே இது நீச பங்க ராஜ யோகமான ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் மட்டும். நம்ம அப்படி சொல்லணும். உங்களுக்கு என்ன சொல்லணும்? நீச பங்க ராஜ யோகம். நீசப்பற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் எல்லாமே சேர்ந்து இருக்கு பாருங்க. புதன் நீசமாய் இருக்காரு, நீசமாய் வக்ரமா இருக்காரு, அவரோட சேர்ந்து சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அதான் நீச பங்க ராஜயோகம். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அதான் நல்லா பாருங்க, கெட்ட கிரகங்கள் எது பாருன்னா அதாவது மூணு எட்டு தான் மறைவு ஸ்தானம். அந்த அதிபதி சுக்கிர பகவான் உச்சமாகிறார். யார் யாரோட மூணு நாலுக்கும் பிளஸ் ஏழுக்கும் புதன் நீசமான கிரகத்தோட இங்க பலமாகும் போது இங்க நீச பங்க ராஜயோகம் விபரீத ராஜயோகத்தை உணர்ந்து காட்டுறாரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்றாப்புல மீனத்துக்கு கா காட்டல, நிறைய நல்ல பலனை தான் இனிமே வரும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா இவங்க மீனராசிக்கு எதுவுமே ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லைங்க. ஒரு நிறைய ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. அந்த ராகு வந்து ஏமாத்திக்கிட்டே இருக்காரு மனுஷன். இதுல போப்பா, அதுல போப்பா, அங்க போப்பா, இங்க போப்பாங்கிறாரு. ஆனா எந்த ஒரு பலனையுமே கொடுக்க மாட்டாரு. வருது எல்லாமே வர்ற மாதிரி எனக்கு போகுது அப்படிங்கிறாரு. எனக்கு எல்லாமே வருது, எல்லா விஷயம் எனக்கு கிடைக்குது, ஆனா கிடைக்க மாட்டுது. ஆனா கெட்ட போறேன், ஏன்னா நெருங்கி போகும்போது எல்லாமே ஸ்டாப் ஆயிருது. என்ன பண்ணி கொடுப்பாரு? ஃபர்ஸ்ட் ராகு வந்துட்டா ஏமாந்து போயிருவாங்க. என்ன வருமானத்துல, குடும்பத்துல இன்கம் வருமானம், விரைய செலவுகள், பெருங்கொண்ட பணத்தை இழக்கிறது, தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், தொழில்ல மந்தமான தன்மைகள், குடும்பத்துல நிம்மதியான ஒரு சுகம் இல்லாத தன்மைகள், மனைவி கிட்ட நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இடத்துல பூமியில வண்டியில வாகனத்துல விரைய செலவுகள், வண்டி வாகன ரிப்பேர், வண்டி வாகன விபத்து, ஏதாச்சும் ஒரு விஷயம் தடைய சில பேருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கொடுத்தாரம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புதன் அங்கே நீசமாக இருந்தார் அங்க. அப்ப இடத்துல பூமியில வண்டியில டாக்குமெண்ட்ல இருந்த எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத நபர்களா இதெல்லாம் நடந்திருக்கும். எடுத்து பார்த்து உடல் கொஞ்சம் உபாதையில கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காதுன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு பாருங்க, நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாருங்க, தொழிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மந்தமான தன்மைகள், காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாத தன்மை, உடல் ஒரு மந்தமாகிறது, எல்லாமே பார்த்தாங்க. யாருங்க? மீனராசிக்காரங்க.
இனிமேல் எல்லா கிரகமும் சேர்ந்து உங்க ராசியில இருக்கும்போது இங்க இனிமே கவலையே படக்கூடாது. கலங்காம நின்று தைரியமா நின்று இனிமே ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வருது. குரு ரெண்டாம் பாவத்துல செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம், இது சூப்பரான டைமிங். நல்லா பாருங்க, பரிவர்த்தனை யோகம். ஒன்னாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதியோட சேர்ந்து பாக்கியாதிபதி உங்க ராசிக்கு வரப்போறாரு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். ரெண்டாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி உங்க ராசிக்கு வந்துட்டாலும் எல்லா விஷயமாத விடமாத பாக்கியம் கிடைக்க போகுது. எடுத்தவொடனே என்னுடைய முதல் பலன் வருமான தொழில் பட்டையை கிளப்புவாங்க. தொழில் நான் சொந்தமா பண்ணணும், ஏழரை சனியில பண்ணலாமா பண்ண வேணாமா? ஏழரை சனி வந்துருச்சே, நீ என்ன தொழில் பண்ண சொல்றீங்கன்னு சொல்றீங்க. ஜாதகத்துல சனி நல்லா இருந்து இப்ப ஜாதகத்தை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, தொழில்ல பயங்கரமான லாபம் இருக்கும். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நல்லா இல்லாட்டினா தொழிலுக்குள்ள போக கூடாது. நல்லா இருந்தா இப்ப தொழில கை வைக்கணும், சூப்பர் லாபம் வந்துடும். நான் உத்தியோகத்துல மாத்த போறேன், நான் உத்தியோகத்தை இடத்த சேஞ்ச் பண்ண போறேன், நான் உத்தியோகம் மாறுறதுக்கு நேரம் வருது, நான் மாத்தலாமா வேண்டாமா? கண்டிப்பா மாத்தணும். ஏங்க மாத்தணும்? உத்தியோகநாதிபதி உங்க ராசியோட சேர போறாருங்க. எப்ப? பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் சேர்ந்துருவார். குருவோட சூரியன் ஏப்ரல் மாசத்துல சேரால் பதினாலுக்கு அப்புறம் வேலை உத்தியோகம் இடமாற்றம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் உங்களுக்கு. மாறி இருப்பீங்களே, வெளிநாட்டுல உள்ளவங்க மாறி இருப்பாங்க, வெளியூர்ல உள்ளவங்க மாறி இருப்பாங்க, இங்க உள்ளவங்க வேலை விட்டு ஏதாவது மாத்தி இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு மாறணுங்கிற மைண்ட் செட் ஓடிரும், ஆல்ரெடி வந்திருக்கும் உங்களுக்கு. அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றங்கள் வருது, தொழில் மாற்றங்கள் வருது, படிப்பு கல்வி பட்டையை கிளப்புவாங்க. நீச பங்க ராஜயோகம் பயங்கரமா வேலை செய்யும். இதாங்க நீச பங்க ராஜயோகம். புதன் வந்து நீசமாயி வக்ரமாயி அங்கே பங்கமாகிறாரு. சுக்கிரன் உச்சமான சேர்ந்து அங்கே நீச பங்க ராஜயோகத்தை கொடுக்குறாரு. படிப்பு கடி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், புதன் நல்லா இருந்தா தான் படிக்க முடியும். புதன் எல்லாம் படிப்பு கல்வியே வராது. இதுக்கு முன்னாடி கல்வி ஸ்தானம் சரியா இல்லை, இனிமே கல்வி ஸ்தானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப படிப்பு கல்வி பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் இந்த நேரம். நீங்க எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் சரி உங்களுக்கு மார்க் பாருங்க, மதிப்பெண் அதிகமா எடுப்பாங்க பாருங்க மீனராசி என்பர்கள். அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா? எழுத வேண்டியதானே, ஏன் அங்க யோசிக்கணும்? நீங்க இந்த டேட்டுக்குள்ள கண்டிப்பா எழுதிடணும். ஏப்ரல் மேக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை வருது, எழுதியே கொடுக்கலாம். மீனராசிக்கு ஜாதகத்துல தசாபதி இருந்தா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் போய் சூரியனோட சேர்ந்து குரு, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், கண்டிப்பா அரசாங்க வேலை வந்திருக்கணும். ஆல்ரெடி நீங்க சைன் பண்ணணும். அரசாங்கத்துல நீங்க பச்சை எங்களை சைன் பண்ணணுங்கிற விதி இருக்குது. அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலையை முயற்சி பண்றவங்க பண்ணுங்க. கண்டிப்பா அரசு மூலமா உதவி கிடைக்கலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம். ரெண்டு விஷயம்தான். அரசாங்கத்துல வீடு, இடம், பூமி எல்லாமே வரும் எனக்கு. எனவே வீடு கட்டுறவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு வீட்டு கட்ட சம்பந்தமாக எங்க போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். புதன் நீச பங்க ராஜயோகத்தை காட்டுறாரு.
அப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகம். ஒரு எட்டாம் வீட்டு எழுதிட்டா ஒண்ணு வெளிநாடு போகணும், இல்ல வீடு கட்டணும். ரெண்டு பிளான் நீங்க இருக்கணும். இது ரெண்டு தான் மைண்ட்ல ஓடும். கண்டிப்பா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவா. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வருது. இதை பயன்படுத்தக்கூடிய விஷயம் உங்க கையில தான் இருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகமும் வேலை செஞ்சிடும், பாத்துக்கணும். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லை ராஜா. திருமணத்துல புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு உங்களை தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போக வேண்டாம். பொண்ணா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு நல்லபடியா போகும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேர் குழந்தை பையன் கண்டிப்பா குழந்தை பையன் கண்டிப்பா கிடைக்கணும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு பட்டை கலப்புவாங்க. அரசியல் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல கிடையாது. அரசியலுக்கு தான் மெயினா நல்லா இருக்குது. ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருந்துட்டா அப்ப அரசியல் ஃபீல்ட்ல நிறைய மக்கள்கிட்ட நல்ல பேர் கண்டிப்பா கிடைச்சிடும். லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கிடைக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் வந்துடும். கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸ் நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட கல்வித்துறை, அதாவது ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே தொழில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி இனிமே இன்க்ரீஸ் ஆகும். பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடத்துல பூமியில டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை சரி பண்ணி நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இதான் இந்த ஏப்ரல் மாசத்துல. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா, அதாவது புரட்டாதியத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்க குணம், தொழில் உத்தியோகம் இதை பத்தி அவங்களோட மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை உத்தியோகம் தொழில் இதை பத்தி தான் சிந்திப்பாங்க. இனிமே தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குறாரு, இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு, வெற்றியை கொடுக்குறாரு, அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. உத்தியோகத்துல இடமாற்றம் வருது. படிப்பு கல்வியை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி வச்சுக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்குமே நல்ல லாபங்கள் இனிமே வருது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா சூப்பரா வருது. நண்பர்கள் ப பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. அப்ப புரட்டாசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு பொன்னான ஒரு நேரமா இருக்குது. இந்த விரயசனியுடைய தாக்கங்கள் இருக்காது இனிமே. அடுத்து உத்தட்டாதியத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டமா ஓடிக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கை ஏதோ ஒரு நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கவே கிடையாது. நல்லா பாத்துக்கோங்க. இந்த உத்தராதி பிரச்சனை உத்தராதியத்துல பிறந்தவங்க நிறைய பேருக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே பாத்தீங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, அடுத்து ஐடிஐ சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே பட்டை கிளப்புவாங்க. இனிமே வேறே சனி இனிமே வேலை செய்யாது. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்தில் நிற்கிறார். அப்ப குரு உங்களுக்கு ரெண்டாம் பதவி. அப்ப வருமான வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கணும். ஒரு சுப செலவை பண்ண ரெடியா இருங்க இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம் எல்லாமே வாங்குற யோகம் வருது. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டத்துல. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரேவனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, பொறுமையான குணம், அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், ஒரு அமைதியான குணம், ஒரு கமிஷன் மேல எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. இனிமே இவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சூப்பரா இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். கல்வி நிறுவனத்தில் நடத்தக்கூடிய நபர்கள், commission business, I T I field, இந்த ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்கெல்லாம் நல்லா ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இனிமே இந்த லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. இனிமே கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எதிர்பார்த்த லாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்குது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. I T I field, cine field, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா பட்டை கிளப்புவீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை. கல்யாண திருமண வாழ்க்கையிலுமே பிரச்சனை இல்லை. இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே என்னை பொறுத்தவரையும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தெரியுது. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லாம் கண்டிப்பா எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலையும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் அமைகிறது.